வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனலை ரொம்ப சுவையான எளிமையான ஒரு இட்லி சாம்பார் தாங்க செய்யறதை பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். கூடவே வந்துட்டு 10லேருந்து 12 பூண்டு பல்ல எடுத்து வச்சிருக்கேன். 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கேன். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். அது கூட காரத்துக்கு இங்கே பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். கூடவே தாளிப்புக்கு வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன், அதுவுமே தாளிப்புக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாமல் இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே குக்கரில் போட்டுக்கலாங்க. பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கூடவே வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் சீரகமும் சேர்த்துக்கலாம். பூண்டு பல்லது எல்லாத்தையுமே போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரை வந்துட்டு நல்லா மூடி வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 விசிலுங்க. உங்களோட பருப்பு வந்துட்டு சீக்கிரம் வேகுதா இல்லை நீங்கள் ஊற வச்சு போட்டிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. மேக்சிமம் வந்து 5 விசில் வரைக்கும் விட்டுக்கலாங்க. நல்ல விசில் வந்து முடிச்ச பிறகு நீங்கள் விசில் எடுத்துட்டு திறந்து பார்த்தீங்க அப்படின்னா பருப்பும் அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இங்கே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படி பார்க்கும் போதே நமக்கு டெம்டிங்காக இருக்கும். இந்த இடத்துல நம்ம வானல் அடுப்பில் போட்டுட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பயிறு, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் ஒரு 2லேருந்து 3 பூண்டு பல்ல வந்துட்டு இடிச்சு போடலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஏற்கனவே குக்கர்ல வெந்து கலக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நல்லா இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்க இந்த தாளிப்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன் நான் இதை வந்துட்டு இவ்வளோ தூரம் சொல்றேன் அப்படின்னா, இந்த சாம்பாருங்க இருக்கிறதுலே ரொம்ப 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 சுவையான ஒரு சாம்பார், எளிமையான ஒரு சாம்பார். இதுல என்னடா இவங்க வேற எந்த மசாலாவும் போடல அப்படின்னா, இது கிராமத்து சைட்லலாம் வந்துட்டு இந்த சாம்பாரை வந்துட்டு அடிக்கடி வந்து செஞ்சு பார்ப்பாங்கங்க. சாதத்துக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கும் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பா வந்துட்டு டெலிவரி ஆன பெண்களுக்கு வந்துட்டு இந்த சாம்பார் காரம் கொஞ்சம் குறைவா வச்சு கொடுக்கறது வழக்கங்க. என்னோட டெலிவரி அப்பெல்லாம் வந்துட்டு நான் இதை வந்துட்டு அதிகமாக சாப்பிட்டும் இருக்கேன். சரி, இருக்கும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சாம்பார். பார்க்கும் போதே உங்களுக்கும் வாய் ஊறுது இல்லைங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். 10லேருந்து 15 நிமிஷத்துல இந்த சாம்பாரை சீக்கிரமே வச்சிடலாம். ஆனா ரொம்ப ரொம்ப சுவையான சாம்பார். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோட மகிழ்ச்சியா சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.